வணக்கங்க.
அண்ணா வணக்கங்க.
உங்களோட பேர், நம்ம ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
அண்ணா சங்ககிரி ஆனக்கல் பாளையம்.
ஓகேங்க. இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
அண்ணா விவசாயம் தான்.
ஓ, விவசாயம். அது கூட வந்து நீங்கள் இந்த கோழி, ஆடு இதெல்லாமே பண்ணிட்டுருக்கீங்களா?
ஆடு மாடு இதெல்லாம் இருக்குங்க.
ஓகேங்க. இந்த கோழி வளர்ப்பு வந்து எவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
அண்ணா 1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
1.5 வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் கோழிக்கு வந்து ஷெட்டெல்லாம் அமைச்சிருக்கீங்களா? ஸோ இது வந்து சிம்பிளாக எப்படி எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆமாங்க. அண்ணா பேனல் சீட்டு தான் போட்டிருக்குறேங்கண்ணா.
இது பேனல் ஷீட் இது பண்ணியிருக்கீங்களா? எங்கே panel sheet வாங்கியிருந்தீங்க?
ஆமாம், பேனல் சீட். அண்ணா திருச்செங்கோடு பட்டரமேடுங்கண்ணா. ஆமாங்க.
திருச்செங்கோட்டில் விக்னேஷ் பேனல் ஷீட்லேருந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த ஷெட்டோட சைஸ் வந்து எவ்வளோங்க? இதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆச்சுங்க?
10க்கு 20 தாங்க. சீட்டு மட்டும் 4 ரூபாய்க்கு வாங்கினேங்கண்ணா. அது மொத்த செட்டே 20 ரூபா தான் வருதுங்க.
ஓகேங்க. அதாவது மொத்தம் வந்து 10க்கு 20 சைஸுங்களா?
ஆமாங்க.
அதில் வந்து 20,000 ரூபாய் உங்களுக்கு செலவாச்சுங்க.
ஆமாங்க.
இதில் ஷீட்டுக்கு வந்து உங்களுக்கு 4,000 ரூபாய் ஆச்சுங்க.
ஆமாம், நல்லா ஹெவியாகவே போட்டுருக்குங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த ஷெட்டு இந்த பேனல் ஷீட் யூஸ் பண்ணி போட்டு எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
ஆனால் 3 வருஷம் ஆகுதுங்க.
3 வருஷம் ஆகுதுங்களா? இந்த 3 வருஷத்தில் வந்து ஏதாவது கிளியர் இதுங்க இல்லை ஏதாவது மக்கி போகிறதுங்க?
3 வருஷம் ஆகுது. அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. தேங்காயா எது இருந்தாலும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கிடையாது. ஹீட்டு கிடையாது மெயினாக.
ஓகே ஓகே ஓகேங்க. நீங்கள் மெயினாக வந்து உங்களோட ஷெட்டுக்கு இந்த பேனல் ஷீட் வந்து சூஸ் பண்ணதுக்கான ஏதாவது காரணம் இருக்குங்களா?
இது மாதிரி வேறு பக்கம் போட்டிருக்காங்க, பார்த்தேன். பார்த்துட்டு வந்து தான் இந்த மாதிரி போய் எடுத்துகிட்டு வந்தால் லைஃப் நல்லா இருக்குங்க. அவங்க போட்டு 10-12 வருஷம் ஆகுது. சீட்டு நல்லா தான் இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ உங்களோட ஷெட்டில் வந்து நீங்கள் வெறும் பேனல் ஷீட் போட்டிருக்கீங்களா இல்லை கீத்து போட்டு அது மேலே பேனல் ஷீட்?
கீற்று போட்டுலாம் இல்லைங்க, வெறும் பேனல் சீட்டு தான் சார்.
ஓகேங்க. இப்போ வந்து மழை பெய்யறப்ப அதிகமாக சவுண்ட் வரப்போ கோழி ஏதாவது பயப்படுற மாதிரிலாம்?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். சவுண்ட் அந்த அளவுக்குலாம் வராது. தகர சீட்டில் வரதோட அது கம்மியாக தான் வருங்க சார்.
ஓகேங்க. வெயில் கால டைம் வந்து இந்த குளிர்ச்சியில் எந்த அளவுக்கு இருக்குங்க?
குளிர்ச்சி நார்மலாக தான் இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்றும் அதிகமாகவோ இல்லை ஹீட்டு அதிகமாகவோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க சார்.
ஓ சரி சரிங்க. இப்போ வந்து இதில் நீங்கள் கரெக்டாக அந்த 10க்கு 20 வந்து ஷெட்டு போட்டு இது முடிச்சிட்டிங்க. ஓவராலாக உங்களுக்கு வந்து 20,000 ரூபாயில செலவு முடிஞ்சிருச்சுங்க.
20,000 முடிஞ்சிடும்.
இதே மற்றது நீங்கள் வந்து இந்த ஷீட்டோ அந்த 45,000 ரூபாய் வேணும்.
45,000 ரூபா வேணுங்க மேடம்.
கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இதில் ஒரு 25,000 ரூபா பக்கமாக வந்து மீதி ஆயிடுச்சுங்க.
45,000 மீதி தாங்க. அதே வந்து ஹெவியாக மறுபடியும் கீற்று போட்டால் வேணுங்கிறதுக்கோசரம் தான் கூலில் ஹெவியாக போட்டுக்கிறோம். இல்லை 5,000 ரூபாயில் முடிச்சிக்கலாம் சார்.
ஓகேங்க. நீங்கள் வந்து அந்த 10க்கு 20 ஷெட் வந்து காமிச்சிருந்தீங்க. இங்கே வந்து ஷெட் வந்து சிம்பிளாக போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது எதுக்காக போட்டிருக்கீங்க? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இதுவும் கோழிக்கு தாங்க சார். இது 10க்கு 10. இது சிம்பிளாக வந்து ஒரு 100 கோழி விடுற மாதிரி போட்டிருக்குங்க சார்.
ஓகே ஓகேங்க. இதில் மெயின் வந்து நீங்கள் ஒரு 10க்கு 10 வந்து சிம்பிளாக போட்டு அதில் உள்ள கோழி வந்து சிக்ஸ் இதெல்லாம் நைட் அடையிறதுக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்களா?
அந்த மாதிரி பண்ணுறீங்க சார்.
இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க? இது என்ன மாதிரி பேனல்?
சார் இதுக்கு 8,000 செலவாச்சுங்க சார்.
இதுக்கு வந்து 8,000 ரூபாய் ஆச்சுங்களா டோட்டலாக எல்லாத்தையும் சேர்த்துங்க?
8,000 செலவாச்சு டோட்டலாக சேர்த்துங்க சார்.
இதுக்கு வந்து பேனல் ஷீட் வந்து எவ்வளோ கிலோ உங்களுக்கு வந்து கிடச்சிது?
சார் இது வந்து ஒரு 5 கிலோ தான் சார் வாங்கினேன்.
ஓகே ஓகேங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து தென்னை மரம் எல்லாமே இருக்குங்க. இப்போ வந்து இந்த தென்னை மட்டை விழுவுறதோ இல்லை அந்த தென்னை மட்டை அதில் வந்து படுறப்ப அது கிளியறதோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வரும்?
சரிங்க சார். வாய்ப்பே இல்லைங்க சார். அந்த மாதிரி கிளியாதுங்க சார்.
அந்த மாதிரி இதாகல.
அந்த மாதிரி கிளியாதுங்க.
ஓகே. இந்த இடத்துல வந்து ஷெட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக போட்டிருக்கீங்க. இதை பற்றி சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
இது வந்து சைஸ் எவ்வளோ, இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சுங்க, இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
11க்கு 16ங்க சார். இதுக்கு வந்து உள்ளே வந்து பச்சை ஓலை போட்டிருக்குங்க சார். அது வந்து மத்தியானத்தில் நல்லா வெயில் ஃபுல்லாக அடிக்கும்போது லைட்டாக வெளிச்சம் வரும்னு சொல்லிட்டு பச்சை ஓலை போட்டிருக்குங்க சார்.
ஓகே ஓகேங்க. உள்ளே போய் பார்க்கலாங்களா?
உள்ளே போய் பார்க்கலாங்க சார்.
ஓ, இதில் வந்து நீங்கள் இந்த க்ரீன் நெட் போட்டுட்டுங்க, அதுக்கு மேலே வந்து நீங்கள் பேனல் ஷீட் போட்டுட்டீங்க.
பேனல் ஷீட் போட்டிருக்குங்க சார்.
ஓ சரி சரிங்க. உங்களுக்கு எப்படிங்க இந்த மாதிரி ஷெட் வந்து ஒரு ஐடியா கிடச்சிதுங்க?
சார் இது வந்து கொஞ்சம் வாங்கியெல்லாம் கிடந்துச்சுங்க சார். நாமளே பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோங்க சார்.
ஓகே ஓகேங்க. இப்போ இருக்கிற மெட்டீரியலை நீங்கள் வந்து இந்த எடைக்கு போகிற கடையில் எடுத்துங்க, அதுலேருந்து இது பண்ணிட்டீங்க.
எடுத்து ரெடி பண்ணியிருக்கோங்க சார்.
ஓ சரி சரிங்க.
இது மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா தான் சார் ஆச்சு. எடைக்கு 10,000 தான் சார்.
மொத்தமே 10,000. ஓ, இது எல்லாமே பழைய பொருள் எடுத்து நீங்கள் பண்ணதானே?
பழைய பொருள் எடுத்து பெயிண்ட் அடித்து நீட்டாக நானே சீட் வாங்கிட்டேன்
ஓகே ஓகேங்க. இது எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க இந்த ஷெட்டு போட்டு?
சார். இந்த செட்டு போட்டு 3 வருஷம் ஆகுது சார்.
ஓ சரிங்க.